திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிறன் மனை நயவாமை என்ற தலைப்பில் 201வது பாடல். ஆத்த மனையாள் அகத்தில் இருக்கவே காத்த மனையாளைக் காமுறும் காளையர் காய்ச்சிய பலாவின் கனியுண்ண மாட்டாமல் ஈச்சம்பழத்துக்கு இடருற்றவாறே. திருமூலர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவள் தான் என்னோட மனைவி அப்படின்னு சொல்லி உறுதிமொழி செஞ்சு கல்யாணம் பண்ண அந்த மனைவி வீட்டில் இருக்கும் பொழுதே மற்றொரு மனைவியை மீது ஆசைப்படும் அந்த இளைஞர்கள் அவங்க வீட்டு கொல்லைப்புறத்தில் காய்ச்சி கிடக்கிற பழுத்து தொங்கக்கூடிய பலாப்பழத்தை சாப்பிடாம முள்காட்டு செடிக்கு நடுவில் வளர்ந்து கிடக்கக்கூடிய ஈச்சம்பழத்தை சாப்பிட ஆசைப்பட்ட போல ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்கிறாரு. இதையே திருவள்ளுவர் நாயனாரும் சொல்கிறாரு. அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் எல். பிறர் மனைவியை அடைவதற்கு துணிந்தவர்கள் அறவழியை விட்டு தீய வழியில் செல்லும் கடைநிலை மனிதர்களுக்கும் கீழானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்னொரு பாட்டில் சொல்கிறாரு, பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். அந்த மற்றவருடைய மனைவியை விரும்பக்கூடியவங்கள் வந்து பகை, தீமை, அச்சம், பழி இதுக்கு எதுக்கும் பயந்தவங்களாக இல்லாமல் பழிபாவத்துக்கு அஞ்சாமல் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிறன் மனை நயவாமை என்ற தலைப்பில் திருமூலர் 2-3 பாடலை சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம்.